இரண்டு புள்ளி முப்பத்தி மூன்று கோடி மதிப்பில் அதிநவீன உபகரணங்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணி அவர்கள் திறந்து வைத்தார். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாளொன்றுக்கு மூன்றாயிரம் முதல் மூன்றாயிரத்தி ஐநூறு புறநோயாளிகளுக்கு மற்றும் அறுநூற்றி ஐம்பது முதல் எண்ணூறு உள்நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும், இந்த மருத்துவமனையில் நாள் ஒன்றுக்கு இருபது முதல் முப்பது அறுவை சிகிச்சையும் மாதம் அறுநூற்றி ஐம்பது முதல் எண்ணூறு பிரசவம் நடைபெற்று வருகின்றன என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொண்டார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டு புள்ளி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு மருத்துவ சேவைகளை துவக்கி வைப்பதற்காக திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வி ஜி ராஜேந்திரன், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி ஆகியோர் முன்னிலையில் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் மற்றும் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் அயல்நாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் ஆகியோர் முன்னிலையில் தமிழக அரசால் இம்மருத்துவமனைக்கு புறநோயாளிகள் பிரிவில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்புள்ள ஐநூறு மெகாஹெட்ஸ் எக்ஸ்ரே கருவியும், முடநீக்கியல் துறைக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்புள்ள பிக்சட் எண்ணூறு மெகாஹெட்ஸ் எக்ஸ்ரே வித் கருவியும், ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்புள்ள ஆர்த்ரோஸ்கோபி கருவியும் மாண்புமிகு அமைச்சர்கள், சட்டமன்ற புளோரோஸ்கோபி உறுப்பினர்கள் முன்னிலையில் துவக்கி வைத்தார்.
எப்போ இதை இன்ஸ்டால் பண்ணீங்க? இது பயனுள்ளதா இருக்கா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காமா?
அப்படி போங்க சார், அப்படி போயிடுங்க சார்.
ஆமா நிஷாங்களாம்மா? ஒண்ணு இல்லைங்கம்மா, நம்ம ஹெல்த் மினிஸ்டர் சார் பேசுறாங்கம்மா உங்ககிட்ட.
அம்மா, இந்த தாய் சேய் நல கண்காணிப்பு மையம் திருவள்ளூர்ல இருந்து பேசுறோம்மா. வணக்கம்மா. வணக்கம். ஒன்றும் இல்லைங்கம்மா, இப்ப இந்த உங்க மகப்பேறு வந்து கண்காணிக்கிறது இந்த மருத்துவமனையில இருந்து ரெகுலரா பீரியாடிக்கலா கண்காணிப்பாங்க.
Sir sir.
இதோட இந்த
நிலையத்தின் சார்பாக மத்திய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்னிலையில் திறந்து வைக்கப்பட்டு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இரண்டு
ஆமா.
இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி திங்களில் தொடங்கி வைக்கப்பட்டது. எழுநூறு படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையில் மருத்துவமனையின் கட்டமைப்பை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. கல்லூரியின் முதல்வர் அவர்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தோடு ஒருங்கிணைந்து பல்வேறு சிஎஸ்ஆர் பங்களிப்பு என்கின்ற வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை இன்றைக்கு இந்த கல்லூரிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் Surya Dev Alloys and Power Limited என்கின்ற ஒரு கம்பெனியின் சிஎஸ்ஆர் பங்களிப்புடன் ஐம்பத்தி ஐந்து இருக்கைகள் கொண்ட வாகனம் இன்றைக்கு இரண்டு வாகனங்கள் மாண்புமிகு அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் வாயிலாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் Aptus Finance India Private Limited என்கின்ற நிறுவனத்தின் மூலம் சிஎஸ்ஆர் பங்களிப்புடன் நான்கு பேட்டரி கார்கள் மின்கல ஊர்தி நான்கு இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரியை சுற்றி வருவதற்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்வதற்குமாக நோயாளிகளுக்கும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கும் பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் நான்கு பேட்டரி கார்கள் இன்று இங்கே பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அதே போல Aptus Finance Limited Private Finance India Private Limited என்கின்ற ஒரு நிறுவனத்தின் சிஎஸ்ஆர் பங்களிப்பு ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பில் ஏற்கனவே அரசின் சார்பில் டிஎன்எம்எஸ்சியின் சார்பில் ஒரு பெரிய லாண்டரி ஒன்று பயன்பாட்டில் இருக்கிறது, சலவையகம். அதில் கூடுதலாக துணிகளை உயர்த்துவதற்கு ஒரே நேரத்தில் அறுபது கிலோ எடையுள்ள துணிகளை உயர்த்துவதற்குரிய இரண்டு இயந்திரங்கள் ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பீட்டிலானவைகள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அரசின் டிஎன்எம்எஸ்சி நிர்வாகத்தின் மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட ரூபாய் இருபது லட்சம் செலவிலான எக்ஸ்ரே ஒன்று, முடக்கியல் துறைக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் செலவில் புளூரோஸ்கோப்பியுடன் கூடிய எக்ஸ்ரே ஒன்றும், முடக்கியல் துறைக்கு ஐம்பது ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் ஆர்த்ரோஸ்கோபி ஒன்றும் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கல்லூரியில் மட்டும் நானூறு நாலு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களும் ஒரு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலான ஆறு புதிய கட்டிடங்களும் இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து புதிய கட்டிடங்கள் அறுபத்தி ஏழு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜேந்திரன் அவர்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஒரு கேத்தலாப் ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருந்தார்கள். அதை நம்முடைய மாவட்டத்தின் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு சாமு நாசர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தினந்தோறும் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த மருத்துவமனையில் புறநோயாளிகளாக வந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில் இங்கே இருதய பாதிப்புகள் ஏற்பட்டால் இங்கிருந்து ஸ்டான்லி, ஜி ஏ ராஜீவ்காந்தி போன்ற பல்வேறு மருத்துவமனைகளுக்கு சென்னைக்குத்தான் போக வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே இங்கே அந்த இருதயவியல் கருவி கேத்தலாப் ஒன்று உடனடியாக வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நம்முடைய அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் அறிவுறுத்தியதற்கு ஏற்ப கடந்த நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் எட்டு கோடி செலவிலான கேத்தலாப் ஒன்று மிக விரைவில் இங்கே அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு அதை கொள்முதல் செய்யும் பணியினை டி என் எம் எஸ் சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அந்த கேத்தலாப் கருவி பொருத்தப்படவிருக்கிறது. அதனால் இன்றைக்கு திருவள்ளூரில் அமைந்திருக்கிற தலைமையகத்தில் அமைந்திருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் மட்டுமே புறநோயாளிகளாக இருந்து பயன்பாட்டில் இருந்த இந்த மருத்துவக் கல்லூரி இந்த இந்த மாவட்ட மருத்துவமனை ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக எழுநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக கட்டமைக்கப்பட்டு இந்த சிறப்பான பயன்பாட்டில் இருக்கிற காரணத்தினால் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் அளவுக்கு இந்த மருத்துவமனையில் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் உள்நோயாளிகளை பொறுத்தவரை இது எழுநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை என்றாலும் மக்கள் அதிகமான மருத்துவ சேவைக்காக இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அணுகி கொண்டிருப்பதால் நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அவர்கள் ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட புதிய படுக்கை வசதிகளை ஏற்படுத்தி இந்த கல்லூரி மருத்துவமனையில் ஆயிரத்தி நூறு உள்நோயாளிகள் ஒரே நேரத்தில் தங்கி சிகிச்சை பெறுகிற அளவுக்கு படுக்கை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பிரம்மாண்ட மருத்துவ வசதிகளை கொண்ட திருவள்ளூர் மருத்துவமனைக்கு தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதனுடைய கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு உதவிவாறு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பல்வேறு அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன.